ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு கத்திரிக்காய் இருந்தால் போதும், ஒரு சொ ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் மொதல் மொதல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து ஒரு கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் விட்டுட்டு ஒரு சோம்பு கொஞ்சம் கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு வெங்காயம் நல்லா வந்து பொன்வரவில் வறுத்துக்கணும். ஒரே ஒரு வரமிளகா ஒரு ஃப்ளேவருக்காக போட்டு நல்லா பொன் வரவலாக வதக்கிக்கிட்டு, இப்போது எந்த கத்திரிக்காய் வேணாலும் போடலாம். கத்திரிக்காயில் பல கலர் இருக்குது. ஒய்லெட்டு கலர் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது, ஒயிட்டாக இருக்கும். எந்த கத்திரிக்காய் வேணாலும் போட்டு நீங்கள் இந்த மாதிரி வதக்கலாம். இந்த கத்திரிக்காயெல்லாம் போட்டு நல்லா சுருளாக வதக்கிக்கணும். தண்ணியே விடக்கூடாது. மூடி மூடி வச்சு அந்த அடுப்பு வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி ஊற்ற வேண்டியதே இல்லை, அதுவே அப்படியே வதங்கிடும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் நேரம் வந்து மூடி வச்சுருக்கேன். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டு வந்திருக்கும். எவ்வளோ கத்திரிக்காய் போட்டாலும் பத்தாது, அந்த அளவுக்கு வந்து கம்மியாகிடும். போடும்போது நிறையா இருக்கும், வதக்க வதக்க அது கம்மியாயிடும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இப்போது மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. உங்களுக்கு கறி மசாலா வேணும்னா போட்டுக்கலாம் கொஞ்சமாக, இல்லைன்னா விட்டுடலாம். இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் இதுவே போதும். இது போல் நீங்கள் வறுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு ஒன் பாட் ரைஸுக்கும் சைட் டிஷ்ஷாக இருக்கும், ரசம் பருப்பு சாம்பாருக்கு அதுக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது போல் நல்லா பாதி வெந்த வாட்டி தான் நீங்கள் இந்த மிளகாத்தூள் உப்புலாம் போடணும். ஏன்னா முதல்லையே போட்டிங்கன்னா உங்களுக்கு கருகிற மாதிரி ஆகிடும். நான் சிம்மிலேயே தான் வச்சு வதக்கிட்டுருக்கேன். அடுப்பு அதிகம் வச்சோமா நாம் அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது, அடிப்பையும் பிடிக்கல. அந்த எண்ணெயெல்லாம் வெளியில் வரும், வதங்க வதங்க அப்படியே வெளியில் வரும். அந்த அளவுக்கு சுருள சுருள அப்பப்போ மூடி மூடி வச்சு வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா அந்த மாதிரி வரும். இது கத்திரிக்காவா கருவாடான்னு கேட்பீங்க, அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு அப்படி இருக்கும். ஒரு ரசம் சோறு இருந்தால் கூட போதும், இந்த கத்திரிக்காய் வந்து தொட்டுட்டு சாப்பிட்லாம். எதுவுமே சைட் டிஷ் இல்லைங்கும்போது வீட்டில் நாலு கத்திரிக்காய் இருந்தால் இந்த மாதிரி போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி செஞ்சு கொடுங்க. அவங்க வந்து கருவாடா இல்லை கத்திரிக்காயான்னு கேட்பாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்சிடலாம். கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, பார்க்கவே சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு இது வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.